எல்லாருக்கும் வணக்கம். சமகால தமிழின் மூத்த படைப்பாளிகளில் ஒருவரான சுகுமாரன் அவர்களின் அறுபதாவது பிறந்த நாளையொட்டி நடத்தப்படும் ஹலோ இல்லையா ஆ சமகால தமிழின் மூத்த படைப்பாளிகளில் ஒருவரான சுகுமாரன் அவர்களின் அறுபதாவது பிறந்த நாளையொட்டி நடத்தப்படும் இப்படியான ஒரு நிகழ்ச்சியில் நிறைவுரையாற்றுங்கிறது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம். இந்த நிகழ்ச்சி தொடர்பில் நிறைய விவாதங்கள் சமூக வலைதளங்களில் போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு குறிப்பை வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் மின்னஞ்சலில் நேற்று அனுப்பியிருந்தார். அந்த குறிப்பு வந்து ஒரு நாலு வரி குறிப்பு. அதோடைய சாரம்சம் இதுதான். கவிஞர் சுகுமாரன் பற்றிய நிகழ்வில் பத்திரிகையாளர் சமஸ் நிறைவுரையாமே. சுகுமாரன் அவ்வளவு சின்ன பையனா அல்லது சமஸ் அவ்வளவு பெரிய ஆளா? தலை சுத்துகிறது. மூத்த கவிஞர் மார்க்வெஸ் புத்தகத்தை தமிழாக்கம் செய்திருக்கிறார், அவருக்கே இந்த நிலைதானா? நல்ல வேளை ரங்கநாத் பாண்டேவை அழைக்காமல் இருந்தார்களே. இப்படி அனுப்பியிருந்தார் அந்த நண்பர். ஆனால் உண்மையாக வந்து எனக்கே என்னை கூப்பிட்டப்ப அப்படி தான் தோணுச்சு. நடராஜன் சீனிவாசன் வந்து கூப்பிட்டப்ப எதுக்கு நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் மறுக்கக்கூடிய அம்சம் இல்லை. ஏன் மறுக்கக்கூடிய அம்சம் இல்லைன்னா, முதல்ல ஆச்சரியப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, அவர் குறித்து பேசுவதற்கான எந்த அம்சத்திலும் தகுதியுடையவனாக நான் என்ன நினைக்கல. அவர் ஒரு பன்முக ஆளுமை. அவர் நிறைய கவிதை எழுதியிருக்கார், நான் படிச்சிருக்கேன். ஆனால் கவிஞன் மட்டும் அல்லங்கிறது இல்லை, ஒரு தீவிரமான கவிதை வாசிப்பு கூட எனக்கு கிடையாது. இன்னும் அவ்வளோ நுட்பமான புரிதல்லாம் கிடையாது, இப்போ இசை மாதிரி பேசுகிற மாதிரி எல்லாம். அப்புறம் அவர் மொழிபெயர்த்திருக்கிறார், படிச்சிருக்கேன். ஒரு ராத்திரி வந்து ஃபோன் அடித்து ரொம்ப குலுங்க குலுங்கெல்லாம் பேசியிருக்கேன். சக்கரியாவுடைய அந்த காந்தி சம்பந்தமான இதுதான் என் பெயர் படிச்சுட்டேன். ஆனால் அதெல்லாமே எப்படின்னா, அதிகபட்சம் ஒரு சாதாரண வாசகன்ட்டேருந்து போகக்கூடிய, சார் பிரமாதப்படுத்திட்டீங்க சார், முடியலை சார், ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு, இப்படி தான். அதுக்கு மேலே நமக்கு தெரியாது. அப்புறம் அவர் நிறைய இலக்கிய கட்டுரைகள் எழுதியிருக்கார். எனக்கு பக்கத்தில் இருக்க அரவிந்தன் எழுதக்கூடிய விமர்சன கட்டுரைகளை பார்த்தே மயக்கம் போட்டுருவோம். காரணம் என்னென்னா, உண்மையாகவே இலக்கிய கட்டுரைகள் எழுதுறதுங்கிறது ஒரு அபாரமான பணி. அதை ஒரு விஷயத்தை வந்து பேண பெருமாளாக்கி பார்க்குறது இருக்குல்ல, அதற்கு வந்து ஒரு கலைஞனுக்கு எவ்வளோ பெரிய பார்வை தேவைப்படுதோ அதே விதமான பார்வை வந்து ஒரு இலக்கிய வாசகனுக்கும் தேவைப்படுது. ஏ அப்படியா? அப்படியெல்லாம் எதுவுமே எனக்கு கிடையாது. ரொம்ப மேலோட்டமான ஒரு வாசிப்பு, அது ரொம்ப குறைந்த வாசிப்பு, அதுலேயும் பெருமளவில் வந்து புனைவு சாராத வாசிப்பு. அப்போ சுகுமாரன் அவர்களை பற்றிய ஒரு கூட்டத்தில் போய் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அப்புறமா நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். அப்புறம் இந்த கூட்டம் பற்றி விசாரித்தேன். விசாரிக்கும் போது ஒரு விஷயம் ஆறுதலாக பட்டுச்சு. அது என்னென்னா, சுகுமாரனுக்கு மூத்தவர்கள் கூடி நடத்தக்கூடிய விழா இல்லை இது, இளையவர்கள், இன்னும் சொல்ல போனால் அவருடைய பிள்ளைகள் கூடி நடத்தப்படும் விழா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ பிள்ளையோட ஒரு பிள்ளையாக போகிறதுல நமக்கு ஒன்றும் தயக்கம் இல்லையே, நம்மளும் போயிட்டு வருவோம் அப்படின்னு கிளம்பி வந்தேன். அதில் நம்ம என்ன பேச போகிறதுக்கு இருக்குது? ஒரு பெரிய விருந்து இருக்குது, கொஞ்சம் சிப்ஸ் இருக்காதா? ஒன்றுமே இல்லைன்னாலும் கொஞ்சம் கொறிச்சிட்டு போகலாம்ல. எல்லோரும் எவ்வளோ நாள் தான் சீரியஸாக பேசுவாங்க, அஞ்சு நிமிஷம் பேசுகிறத நம்ம அனுபவத்தை கொஞ்சம் சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஆகையால் பேனா பிடிக்கிறதுனால வந்து நமக்கு எல்லாம் தெரியணுங்கிற ஒரு அறியாமை வந்து கிடையாது. அப்படி எல்லா இடத்துலையும் போய் நம்ம நின்று பேசணுங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது. உள்ளபடி என்னன்னு சொல்ல உளமாற அவரோடான ஒரு சின்ன ஒரு அரை நாள் உறவு எனக்கு உண்டு. அந்த அரை நாள் உறவை உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் ஒன்றும் பெரிய நெகிழ்ச்சிகரமான அல்லது உணர்ச்சிகரமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். சுகுமாரனுக்கும் எனக்கும் வந்து இப்போ இசை பேசின மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஆழ்ந்த நட்பு அல்லது ஒரு இலக்கிய ரீதியான தொடர் உரையாடல் இப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. முத முதல்ல வந்து அவரை வந்து சில பிரதிகள் வாயிலாக வந்து சுகுமாரன் ஒரு கவிஞர், கட்டுரையாளர், பத்திரிகை ஆசிரியர் இப்படி அறிஞ்சு வச்சுருக்கா, அவ்வளோதான். ஆனந்த விகடனில் வேலை பண்ணும்போது முல்லை பெரியாறு விஷயம் வந்து பெருசாக வந்து வெடிக்குது. ரெண்டு தரப்புலையும் ரொம்ப கடுமையான சர்ச்சைகள் போயிட்டுருக்குது மீடியாவில். எல்லை பிரதேசத்தில் வந்து ரெண்டு இடத்துலையும் வந்து லாரிகள்லாம் மறிக்கப்பட்டு பெண்கள் தாக்கப்படுறாங்க. இங்கேருந்து அங்கே வேலைக்கு போகக்கூடிய கூலி தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்க, அங்கேருந்து இங்கே வரவங்க தாக்கப்படுறாங்க, பெங்களூர்லேருந்து அங்கே போகக்கூடிய போகக்கூடிய உணவு பொருட்கள் எல்லாம் நிறுத்தப்படுது. ரொம்ப கொந்தளிப்பான ஒரு சூழல் நிலவிட்டுருக்கு. அந்த சமயத்தில் நான் ஆனந்த விகடனில் வேலை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ஏதாவது இந்த பதற்றத்தை தணிக்கிற மாதிரி ரெண்டு மாநிலங்களுக்கு இடையிலான நல்லுறவை, அந்த நல்லுணர்வை வந்து எடுத்து சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரியம் பண்ணலாமே அப்படின்னு நினச்சப்ப பால் சக்கரியாவுடைய நினைவு வந்துச்சு. ஏன்னா பால் சக்கரியா தொடர்ந்து வந்து முல்லை பெரியார் விஷயத்தில் தமிழர்களுடைய குரலை, தமிழர்களுடைய நியாயத்தை கேரளியர்கள் மத்தியில் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கக்கூடியவர். அப்போ பால் சக்கரியாவை ஒரு பேட்டி எடுத்தால் என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு யோசனை வந்தப்போ எனக்கு பால் சக்கரியாவுடைய எண் எதுவும் கிடையாது. பால் சக்கரியாவை எப்படி வந்து காண்டாக்ட் பண்ணுறதுங்கிறதுக்கான சோர்ஸ் எதுவும் கிடையாது. அப்போ எனக்கு ஞாபகம் வந்த பெயர் சுகுமாரன். உடனே நான் என்ன பண்ணேன், காலச்சுவடு கண்ணன்ட்ட பேசினேன். அவர் சுகுமாரன் நம்பர் கொடுத்தாரு. ஒரு இரவு நேரத்தில் அவர் அழைக்கிறேன். மறுநாள் வந்து காலையில் வந்து வேலை முடியணும். அதாவது என்ன விஷயம்னா, இந்த யோசனைகள் எல்லாம் ஒரு திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து நடக்குது. அந்த திங்கட்கிழமைங்கிறது ஆனந்த விகடன் பிரதி வந்து முடிக்கக்கூடியது. வியாழக்கிழமை அது பத்திரிக்கை வந்துடும்.
இந்த மாதிரியான ஒரு இக்கட்டத்தான் இக்கட்டான தருணம் கிட்டத்தட்ட இந்த நேரம் இருக்கும். அவர்கிட்ட ஃபோன் பண்ணப்போ ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொன்னப்போ அவர் ரொம்ப நல்ல யோசனைன்னு சொல்லிட்டு மேலதிகம் இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போகலான்னு சொல்லி சில சில நேரம் விவரித்தார். எனக்கு சில ஆலோசனைகள் சொன்னார். அப்புறம் நம்பர் கேட்டவனுங்க நம்பர் கொடுத்துட்டு, நம்பர் கொடுக்குறதே பெரிய காரியம் பலர், நம்பர் கொடுத்துட்டு அதோடு ஒதுங்கிக்காமல் அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், எனக்கு மலையாளம் தெரியாது, அவருக்கு எந்த அளவுக்கு தமிழ் தெரியுமோ அந்த அளவுக்கு தான் எனக்கு ஆங்கிலம் தெரியும். இந்த புரிதலெல்லாம் உள்ளடக்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணாருன்னு சொன்னால், இந்த மாதிரியான ஒரு சர்ச்சைக்குரிய விவகாரத்தை ஃபோனில் உட்காந்து பேசி அது இமீடியட்டாக ஏதோ ஒன்று பண்ணி செய்கிறது சரியாக இருக்காது. நான் ஒரு காரியம் பண்ணுறேன், நீங்கள் கொஸ்டின் அவர்கிட்ட வந்து ஃபோனில் சொல்லிவிடுங்க, நான் போய் அவரை நேரில் பார்த்து எழுதி வாங்கிட்டு உங்களுக்கு வந்துடுறேன் அப்படின்னாரு. எழுதி வாங்கினா அதை எப்படி மொழிபெயர்க்கிறது அப்படின்னா, நானே மொழிபெயர்த்துறேன் மலையாளத்துலேருந்து சொல்லிவிட்டு நான் எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டார். நான் ஃபோனில் அவர்கிட்ட பேசிட்டேன், கேள்விக்கு ப கேள்விகளை சொல்லியாச்சு. சொல்லி அடுத்த கொஞ்ச நேரத்தில் அவர் அங்கே போய் அவரை சந்தித்து பேட்டி எடுத்து அது எல்லா பதிலையும் வாங்கி டைப் பண்ணி மெயிலில் வந்து அன்று இரவே போட்டு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்தார். நன்றிங்கிற ஒரு வார்த்தையை தவிர எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கும் இல்லை. அதுக்கு முன்னாடி எந்த அறிமுகமும் கிடையாது. இது ஒரு தொடர்பு. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. தமிழ் ஹிண்டுல வந்து ஜாயின் பண்ணிடுறேன். ஜாயின் பண்ணோன்னே இந்த தேர்தல் வருது. தேர்தலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை பண்ணப்போ இந்தியா முழுக்க போய் இந்தியாவோட பல்வேறு தரப்புகளும் இந்த தேர்தலை வந்து எப்படி அணுகிறாங்க அப்படிங்கிறத ஒரு தொடராக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுவோம். இந்தியாவின் வண்ணங்கள்ங்கிற தொடர் அப்படி பிளான் பண்ணது தான். அப்படி பிளான் பண்ணப்போ தமிழ்நாடுக்கு வெளியில் ஃபஸ்ட்டு போய் பார்க்கக்கூடிய மாநிலமாக அந்த பயணத்திட்டத்தில் அமைச்சிக்கிட்டது கேரளா தான், திருவனந்தபுரம். இதே மாதிரி தான் எல்லாமே கடைசி நேரத்தில் யோசிக்கிறது, கடைசி நேரத்தில் பேசுகிறதுங்கிற ஆகிப்போச்சு. இதேமாரி வந்து அவருக்கு ஃபோன் அடித்து, சார் நாளைக்கு நீங்கள் ஊரில் இருப்பீங்களா? இருக்கேனே, ஏன் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் சொல்லுங்கள் என்ன விஷயம்னார். அதாவது மறுநாள் வந்து அவர் நாகர்கோவில் போக வேண்டியிருக்கு, ஆனால் நான் வரேன்னு சொல்கிறேன். வரேன்னு சொல்லவும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷெட்யூலை மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிட்டு என்ன பண்ணார், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னார். நான் போய் காலையில் இறங்குறேன். அதிகாலையில் வந்து திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டார். ஒரு அரை நாள் தான் அங்கே நான் மொத்தமாக செலவழித்தது. இந்த அரை நாள் முழுக்க அவர் என் கூட சுற்றினார். இது ஒரு பெரிய சாதனையாக, இதை இவ்வளோ பெரிய ஒரு அரங்கத்தில் வந்து இப்படி ஒரு வாழ்நாள் அரங்கத்தில் அறுபது வருஷ சாதனையை பற்றி பேசுகிற இடத்துல உன்னோட அறுபது அரை நாள் சுற்றினதை ஒரு சாதனைன்னு பேச வந்துட்டியான்னு நீங்கள் கேட்கலாம். என்னோட கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் அரை நாள் இருக்கிறது எவ்வளோ பெரிய சித்திரவதையாக இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு வாரத்துக்கு ஒரு ஆள் உங்களை விடாமல் போட்டு அலக்கழித்து அலைய விட்டால் எவ்வளோ அலைய விடுவாரோ அதை ஒரு அரை நாளில் செய்யறதுக்கான எல்லா சாத்தியமும் உள்ள ஆள் நான். அப்படி தான் அவரை பண்ணினேன் அன்னைக்கு. அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து மத்தியானத்துக்குள்ளார திருவனந்தபுரத்தை ஒரு நாலு சுற்று சுற்றி வந்துட்டோம். அது பிரச்சனை கிடையாது. அவர் எவ்வளோ பேசக்கூடியவர், அவர்கிட்ட வந்து நாலு வார்த்தை பேசணும்னா எட்டு அடுக்குகளை எப்படி உடைக்கணுங்கிறதெல்லாம் இசை சொன்னார்.
நான் என்ன பண்ணேன்னா, திருவனந்தபுரம் கேரளா அரசியல் இந்த வரலாறு எல்லாத்தையும் அந்த நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரம் அவரை கதற கதற விட்டு பேச வச்சேன். இது எவ்வளோ பெரிய சோதனைன்னு அவருக்கு நெருக்கமானவர்களால் உணர்ந்துக்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த அரை நாளில் எங்கெங்கே போனோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம் ஆக்சுவலி. அது காலையில் அங்கே காஃபி குடிக்கிற எல்லாம் ஆரம்பித்து அப்புறம் ஒவ்வொரு இடத்துக்கும் ரொம்ப வரலாற்றோடும் அரசியலோடும் இலக்கிய அனுபவத்தோடும் புழக்கம், இந்த மூணு ஃபீல்ட்லையும் புழங்குறவங்களால தான் ரசனை சார்ந்த அந்த இடங்களுக்கு அப்படி போக முடியும். இப்போ ஒரு காப்பி குடிக்கணும்னா எந்த காப்பி கடைக்கு போகணுமோ அந்த காப்பி கடைக்கு போகிறது. இப்போ பூரி சாப்பிட்ணும் அப்படின்னா அது எந்த கடைக்கு போகணுமோ அந்த கடைக்கு போகிறது. அப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்தந்த இடங்கள் பார்த்து, சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, அவர் அழைச்சிட்டு போகணும் ஒவ்வொரு இடமும். இந்தியா கேஃபே மத்தியானம் டீக்கு போகிறோமா, அப்போ அங்கே இந்தியா கேஃபே போவோம். இந்தியா கேஃபே போனால் இந்தியா கேஃபே எப்படி வந்துச்சு, அந்த கேன்டீன் வந்தது வரலாறு என்ன, அது வந்து திருவனந்தபுரத்தில் யாரெல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்ற இடம், அப்படி ஒரு தேவை வந்து சென்னையில் இருக்கா இல்லையா, இன்றைக்கி ஏன் சென்னையில் அந்த மாதிரியான ஒரு இடம் இல்லை, இப்படிங்கிற வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு டீக்கு பின்னாடி இவ்வளோ ஸ்டோரி போகும். அப்புறம் இங்கேருந்து ஒரு கால்பந்து மைதானத்தில் போய் உட்காருவோம். அங்கே போய் உட்கார்ந்தோன்னே கேரளாவுக்கும் கால்பந்தாட்டத்துக்கும் என்ன தொடர்பு, மீனவர்களுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு, கம்யூனிஸ்டுகளுக்கும் பெங்காலுக்கும் இருக்கிற தொடர்பு மாரி கேரளாவுக்கும் பெங்காலுக்கும் இருக்கிற தொடர்போட கனெக்ஷன் இருக்குதா, இப்படி இது ஒரு பெரிய ஸ்டோரி ஓடிட்டுருக்கும். அடுத்தது நகுலன் வீடு ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது நகுலன்ட்டார், சார் நகுலன் வீடு எங்கே சார் இருந்தார், அவர் அந்த அங்கே தான் இருந்தார் சார், போவோமா சார், சரி போவோமே அப்படி. அப்புறம் அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அங்கே எல்லாத்தையும் காமிச்சிட்டு அந்த வீட்டை போய் பார்த்தா அது யார் மற்ற பிரதேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது எல்லாம்ங்கிற மாதிரி தான் அந்த வீடு அப்படி இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு அப்புறம் அங்கே ஏறி குதிச்சு யாரும் இல்லாத வீட்டு உள்ளார சே காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு உள்ளார போய் சும்மா பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி இப்படி பேசிகிட்டு வரும்போது கேரளா அரசியல்வாதிகளை பற்றி இப்படி பேசிகிட்டு வர்றார். இங்கே ப்ரெஸ்ஸை எப்படி சார் பார்க்குறாங்க, போகிறாங்க வராங்க, இங்கே கொஞ்சம் இயல்பாக இருப்பாங்க. இங்கே ரொம்ப நம்ம செய்ய பேச வேண்டியதில்லை. நீங்கள் ஃபோன் அடித்து இப்போ நான் வரட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வான்னு சொல்லிடுவாங்க, ஃப்ரீயாக இருந்தா அப்படின்னார். அதை அவர் என்னிட்ட சொல்லியிருக்கக்கூடாது சொல்லிட்டார். அப்படியா சார் அப்படின்னா ஆமான்னார். அப்போ நம்ம ஃபோன் அடிச்சிருவோமான்னு கேட்டேன். திருப்பி இப்படி பார்த்தாரு, இல்லை நம்ம பண்ணிவிடுவோமே சார் அப்படின்னா. ரெண்டு பேருக்கு ஃபோனை போட்டோம். உம்மன் சாண்டி அன்றைக்கி ஊரில் இல்லை, அச்சுதானந்தன் இருந்தார். போயிட்டோம், நேரடியாக போயிட்டோம். போயிட்டு அப்புறம் அங்கே ஒரு பேட்டி. இப்படி அந்த அரை நாளில் பல கிலோமீட்டர் திருப்ப திரும்ப சுற்ற விட்டு பல இடங்களுக்கு போய் எல்லா அலைக்கழிப்புக்கும் ஆளாகி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னு சொன்னார், ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னார். நான் சொன்னேன், இல்லை சார் நான் மறுநாள் வந்து கல்கட்டா போகணும். கல்கட்டா போகணுன்னொன்னே அவர் சிரிச்சுட்டு கேட்டார், அங்கே என்ன பிளான் அப்படின்னு கேட்டார். நான் பதிலுக்கு சிரிச்சுட்டு சொன்னேன், இதுமாரி தான் சார், ஒன்றும் பிளான் இல்லை, போகணும், அங்கே போகணுன்னு தான் பார்க்கணும் அப்படின்னு. அங்கே உங்களை யாருக்கு தெரியும் அப்படின்னாரு. எனக்கு யாரையும் தெரியாது சார், உங்களுக்கு யாரும் தெரியுமா அப்படின்னா. அப்புறம் திருப்பி சிரிச்சு டேவிட்னு ஒரு நண்பருடைய நம்பர் கொடுத்தார்.
அந்த டேவிட் வந்து கல்கட்டாவில் மூணு நாளைக்கு நான் இருக்கிறதுக்கான எல்லா உதவிகளையும் எனக்கு செஞ்சு கொடுத்தார். எல்லா உதவிகளும் மீன்ஸ் எல்லா இடங்களுக்கும் அதேமாரி அலையிறதுக்கு, கூட அழைச்சிட்டு போகிறதுக்கு, அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் பாட்டணுமோ அது பிரச்சனை இல்லை. அடுத்ததாக அங்கேருந்து அகமதாபாத், அந்த டேவிட் இருக்கார்ல, அவர் இதேமாரி ஒரு கேள்வி கேட்பார், அகமதாபாத்தில் யாரை போய் பார்க்க போகிறீங்க? நான் திருப்பி அவர்கிட்ட கேட்பேன், அங்கே நமக்கு யாரும் தெரியாது, ஆனால் உங்களுக்கு யாரையும் தெரியுமா அப்படின்னு. இப்படி தான் அந்த ஒரு ட்ராவல் முழுக்க போன அந்த ஆரம்ப புள்ளி அவருக்கே தெரியாது. அந்த ஒட்டுமொத்த உறவு சங்கிலியும் சுகுமாரனால் ஆனது. முடிச்சுட்டு வந்து ஒரு நன்றி சொன்னதோடு சரி. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ரெண்டு வருஷம் கேப்பு விட்டாச்சு. திருப்பி எப்போ பேசினேன்? லாஸ்ட் டைம் கல்கட்டா போயிருந்தப்ப டேவிட் நம்பர் நான் மிஸ் பண்ணிட்டேன் சார், உங்கள்கிட்ட இருக்குதான்னு சொல்லி பேசினேன். நம்பர் கொடுத்தாரு. அப்புறம் இடையில இதுக்கு இடையில இன்னொரு வாட்டி அவர் பேசினார். பேசி ரொம்ப என்கிட்ட ஏதோ உதவி கேட்குற மாதிரியான ஒரு துணியில் பேசினார். இப்போ பேசலாமா அப்படின்னு. பேசலாம் சார். இல்லை, ஒரு விருதுக்கு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம், சுந்தராம் சாமி விருதுக்கு, உங்களுக்கு ஒன்றும் அதை வாங்கிக்கிறதுல ஆட்சேபணம் இல்லையே அப்படின்னார். எனக்கு எனக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில. எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த மே அந்த எளிமையான மொழி அந்த இதெல்லாம் இல்லை. அதாவது நாம் ஒன்று நம்புகிறோம், இவர் நமக்கு ஏதோ ஒரு வகையில் சொந்தம் மாரி. எந்த சொந்தங்கிறது எப்படி வந்துடுது அப்படின்னா, ஏதோ வாசிக்கிறதுனால வந்துடுது. இது ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கக்கூடிய துயரம். அவன் பாட்டு எழுதி போட்டு போயிடுறான். ஆனால் அவங்க படிக்கிறவங்க வந்து அதை வந்து அப்படி எடுத்துக்கிறது இல்லை. அவங்க ரொம்ப நெருக்கமாக தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு வாசகனுடைய உறவிலிருந்து ஒரு எழுத்தாளனை அணுகும்போது அவன் அது வரைக்கும் பிரதியில் உட்கார்ந்துருக்கிறவன் வேற, யதார்த்தத்தில் இருக்கிறவன் வேறையாக இருக்கிறாங்கிறது தான் நமக்கு பார்க்க கிடைக்கக்கூடியது பெருமளவில். பேசுகிறதுல வந்து அன்பு அதெல்லாம் பிரமாதமாக நம்ம ஊரில் வரும். கிட்டக்க போனால் தான் அது எல்லாமே ஷாக் அடிக்கும், ஈவன் ஒரு ஃபோன் நம்பர் வாங்குறது உட்பட. அப்போ ரொம்பவும் எனக்கு வந்து ஆத்மார்த்தமான, நான் வந்து ரொம்ப அப்பாவித்தனமான ஒரு நம்பிக்கை தான். சுகுமாரன் இருக்கார், திருவனந்தபுரம் போனால் அங்கே பார்த்துக்கலாம், இவர் இருக்கார், இவர் இருந்தால் அங்கே பார்த்துக்கலாங்கிறது. ஆனால் அப்படியான நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக நம்ம பார்க்கக்கூடிய சிலர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவர்களில் ஒருவராக நான் சுகுமாரனை நினைக்கிறேன். இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயங்கிறது நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாரி ரொம்ப நெகிழ்ச்சிக்குரிய உணர்ச்சிகரமான அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வெறுமனே ஒரு ஸ்பூன் தண்ணி. ஆனால் அந்த ஒரு ஸ்பூன் தண்ணி ஒரு கையளவு கடல். அந்த கையளவு கடல் வந்து இந்த அன்பு வந்து ஒட்டுமொத்த கடலையும் பிரதிபலிக்கக்கூடியது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடைசியாக வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெருமளவில் வந்து நம்ம எழுத்தாளர்கள்ட்டேருந்து தூரமாக தான் கற்றுக்குறோம், பக்கத்தில் இருந்து கற்றுக்கிறதுல அப்படி தான் நம்ம மரபு இருக்குது. அந்த வகையில் நான் அவருடைய ரொம்ப முக்கியமான விஷயமா நினைக்கிறது, ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவருடைய கவிதையை பற்றி நாவலை பற்றி அதுக்கான பேசுகிறதுக்கான எந்த தகுதியும் எனக்கு இருக்கான்னு நினைக்கல. ஆனால் தூரத்திலிருந்து ஒரு மூத்த பத்திரிகையாளராக பார்க்கும்போது அவர்கிட்டேருந்து கற்றுக்கக்கூடிய விஷயம், நேற்று இதை நம்ம அரவிந்தனோட பேசிகிட்டு வரும்போது அரவிந்தன் கூட குறிப்பிட்டு சொன்னார். என்ன விஷயம்னு சொன்னால், அவர் வந்து தான் யாராக இருக்கணுங்கிற தெளிவோடு செயல்படுறது. இந்த பரபரப்பான அலை அல்லது சூழல் தரக்கூடிய போதை, அது கொடுக்கக்கூடிய வசதி, அது கொடுக்கக்கூடிய சுகம், இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய தெளிவு. இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்கில் வந்து எவ்வளோ வந்து மீடியாலாம் வந்து செய்தி நடக்கிறத, எனக்கு திருச்சியில் இருக்கும்போது கண்ணன்னு சொல்லி ஒரு சன் டிவியில் ஒரு ரிப்போர்ட்டர் உண்டு. அவருக்கு எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட சோர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் கொலை பண்ண போகிறான்னா கூட வந்து கண்ணனுக்கு ஃபோன் அடித்து நான் அந்த கொலை பண்ண போகிறேன், இத்தனை மணிக்கு கரெக்டாக கொலைக்கு வந்துடுங்க, சன் டிவி கேமராவோட வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான்னு திருச்சியில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைய மீடியா வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி கொடுக்கறதுக்காக நடக்கக்கூடிய நிகழ்வுகளையே கட்டமைக்கிற அளவுக்கு போட்டிக்கு தயாராக இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு கொஞ்சமும் தயங்காத வகையில் அந்த போட்டிக்கு எல்லா வகையிலும் ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் எல்லாரும் கருத்துக்கு அந்த சாமியாக செய்தி எவ்வளோ வேகமாக வருதோ அதே அளவுக்கு வேகத்தோட தங்களுடைய கருத்துக்களை ஃபேஸ்புக்கில் போடுறது, கமெண்ட் போடுறது, இமீடியட்டாக கிரிட்டிசைஸ் பண்ணுறது, இதன் மூலமாக தன்னுடைய அடையாளத்தை தக்க வச்சுக்கிறது அல்லது கட்டமைக்கிறதுன்னு சொல்லி அந்த வேகத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஆனால் சுகுமாரன் ஃபேஸ்புக்கில் இருக்கிறார். அந்த ஆவேசம் அவர்கிட்ட கிடையாது. எல்லாத்துலேயும் கருத்து சொல்லக்கூடிய பொறுப்பு அவர் எடுத்துக்கிறது இல்லை. அவர் கையிலேயே ஒரு பத்திரிக்கை இருக்குது. அவருக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும், அவர்கிட்ட நான் பேசின வகையில், அவர்கிட்ட ஊடாட்டிகிட்டு இருக்க வகையில் கேரள அரசியலை அடிப்படையாக வச்சு தமிழக அரசியலையும், தமிழக கேரள அரசியலில் அவருக்குள்ள புரிதல்கள், அவருக்குள்ள தொடர்புகளை வச்சு அகில இந்திய அரசியல் சார்ந்தும் எவ்வளவோ அரசியல் கட்டுரைகளை அவரால் தர முடியும். அவர் கையில் காலச்சுவடுன்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது. ஆனால் அவர் அந்த இடத்தை எடுத்துக்கிறதே கிடையாது. நானே ஹிந்து சார்பில் பலமுறை வந்து அட்லீஸ்ட் வந்து மாதத்துக்கு ஒரு கட்டுரையாவது கொடுங்க, கேரள அரசியல் சம்மந்தமானது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவர் கொடுத்தது கிடையாது. ஆனால் லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் படிக்கக்கூடிய விஷயங்களுக்கு தன்னை கொண்டு போய் கேட்குறாங்கங்கிறதுக்காக நிறுத்திக்காமல் நூறு பேர் தான் படிப்பாங்க அல்லது பத்து பேர் தான் வாசிப்பாங்க இருக்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு நான் என்ன செய்யணுங்கிறதுல அர்ப்பணிப்பு உணர்வோடு அவர் சமீபத்திய பேட்டியில் கூட சொல்லியிருக்கிறார், குங்குமம் பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, நான் ஒரு பெரிய எழுத்தாளர்னு என்னை சொல்லிக்க விரும்பலை, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரீடர்னு சொல்லிக்கிறதுல நான் அறிமுகப்படுத்திக்கிறதுல பெருமைப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் அந்த வார்த்தை வந்து சாதாரணமானது கிடையாது. ஈவன் இப்போ என்னால் சக்கரையாவுடைய அந்த புக்கை ராத்திரி வந்து அவ்வளோ உச்சம் குளிர்ந்து பேசணுன்னு சொன்னால் அந்த தலைப்பையே நான் மறந்துடுறேன். அந்த அதுதான் இருக்கக்கூடிய நிலவரம். அது இல்லை வாசிப்பு, அது ரொம்ப அர்ப்பணிப்புள்ள விஷயம். அப்புறம் எழுதி தள்ளிட்டு பேர் வாங்கிட்டு போகிற மாதிரியான அம்சம் கிடையாது. ஆனால் நான் என்ன பண்ணணுங்கிறதுல அவருக்கு இருக்கக்கூடிய தெளிவு இருக்குல்லையா, அது ஒரு மிகப்பெரிய பாடம் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையாக வந்து ஒரு தகப்பன் அல்லது ஒரு மூத்த படைப்பாளி வந்து செய்யக்கூடிய மிக முக்கியமான பணி என்னென்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு அது ஒரு பார்வையை, சுய பார்வையை கட்டமைச்சிக்கிறதுக்கான வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது தான். அந்த வெளிச்சத்தை சுகுமாரன் தொடர்ந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அது ஒரு தலைமுறையே புதுசாக உருவாக்கி இருக்கு. அதை தாண்டி தமிழுக்கும் அது ஒளி சேர்த்திருக்கு. இந்த ஒளி தொடரணும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அவருக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆத்மாநாம் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியுரையை வழங்க கவிஞர் ஆத்மாநாம் அறக்கட்டளையின் அறங்காவலர் கவிஞர் வேல்கண்ணன் அவர்களை அழைக்கிறேன்.
கவிதை என்ற வடிவம் அணுக்கமானதாகவும் கைவசப்படக்கூடியதாகவும் உணர்ந்த ஆரம்ப காலத்தில் நான் பின்பற்ற விரும்பிய கவிஞர்கள் சிலரில் பிரமிளும் ஒருவர். அவரது சாயலில் சில கவிதைகளை முயன்று தோற்றபோது புரிந்தது இது நமக்கு பொருந்தாது என. எனினும் பிரமிள் கவிதைகளை வாசித்ததன் மூலம் பெற்ற பாடங்கள் எனது கவிமொழியை கண்டடைய ஆதாரமாக இருந்தன. அதற்கு நன்றி தெரிவிக்கும் எளிய செயலே இந்த தொகுப்பு. இது வந்து கவிஞர் சுகுமாரன் வந்து பிரமிளின் தேர்ந்தெடுத்த கவிதைகளுக்கு எழுதின முன்னூறிலிருந்து ஒரு ஒரு பத்தி. இந்த இடத்துல புது கவிதையை எடுத்துட்டு நவீன கவிதை அப்படின்ற மாதிரி போட்டுக்கலாம். நவீன கவிதையில் உடன்பாடு இல்லை, எல்லாமே நவீனம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவிதை அப்படின்ற மாதிரி போட்டுக்கலாம். அதற்கு நன்றி தெரிவிக்கும் எளிய செயலே இந்த தொகுப்புன்றது பதிலாக இந்த நிகழ்வு இல்லை இந்த ஒரு நாள் அரங்கம்னு மாற்றிக்கலாம். பிரமிளுக்கு பதில் கவிஞர் சுகுமாரன் போட்டுக்கலாம். நான்றது நான் வரைக்கும் அல்லது எனக்கு பின்னாடி எழுதக்கூடிய பல கவி கவிதை எழுதக்கூடிய பல பேருக்கும் இது பொருந்தும். இங்கே ஒருத்தர் சொன்னாங்க, க இலக்கிய கட்டுரை எழுதியிருக்காங்க, அரசியல் கட்டுரை எழுதியிருக்காங்க, சிறுகதை எழுதியிருக்காங்க, மொழிபெயர்த்திருக்கிறாங்க, நாவல் எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் த இதெல்லாம் தவ இதெல்லாம் இருந்தால் கூட அவருடைய கவிதைகள் வாசிக்காமல் நம்ம வேறு ஒரு கவிதைகளை இல்லை வேறு விதமான செய்யக்கூடியதை வந்து செய்ய முடியாது நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். இனிமே வரக்கூடிய கவிஞர்களாக இருந்தாலும் சுகுமாரனுடைய கவிதைகள் வாசிக்கிறது மூலமாக மிகப்பெரிய வேற ஒரு வீச்சை நம்மால் அடைய முடியும்னு நான் நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு தான் முதல் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு நாள் அரங்கன்றது வந்து நாங்கள் நடத்துகிறத விட நீங்கள் இருந்து கவனிக்கிறது தான் மிக சிறப்பான அம்சமாக நான் நினைக்கிறேன். அதனால் முதல் முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததாக நிகழ்வில் பங்கேற்ற கவிஞர் ரவி சுப்பிரமணியம், எழுத்தாளர் பெருமாள் முருகன், எழுத்தாளர் அரவிந்தன், மொழிபெயர்ப்பாளர் ஆர் சிவக்குமார், எழுத்தாளர் கவிஞர் யுவன் சந்திரசேகர், பத்திரிகையாளர் அசோகன், விஷால் ராஜா, சந்திரா, கல்யாணராமன், இளங்கோ கிருஷ்ணன், மண்குதிரை, அப்புறம் வந்து ஞானி மற்றும் அவங்களுடைய பரீட்சாத்தை அந்த இதை நீங்கள் கவ கவனி பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதுக்கடுத்ததாக பாஸ்கர் சக்தி, உமாசக்தி, கே என் செந்தில் அவர்களுக்கு, அடுத்ததாக தமயந்தி, மோ கா மோகனரங்கன், இசை தி பரமேஸ்வரி மற்றும் எழுத்தாளர் பத்திரிகையாளர் சமஸ் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. இந்த விருந்தினருக்கு பரிசளிப்பு கொடுத்ததுக்காக அந்த புத்தகத்துக்கு கொடுத்த கொடுத்து உதவிய காலச்சுவடு பதிப்பகத்துக்கு நன்றி. நிழற்படத்தை பதிவு செய்ய கொடுக்கிற செல்வம் ராமசாமி அவர்களுக்கு நன்றி. இந்த அரங்கத்தை அமைத்து கொடுத்த இக்ஷா மையத்தம் அவர்களுக்கு நன்றி. மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல விரும்ப கடமைப்பட்டிருக்கிறேன். கவிஞர் ஆத்மா அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி, எனது அன்பு.